சட்டியை இப்போ கொஞ்சமாக கற்பூரம் வச்சு ஃபஸ்ட்டு வந்து பற்ற வச்சுருவோம். பாலை பார்த்தீங்கன்னா பயந்துடுவீங்க, ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏன்னா மதியத்துக்கு சமைக்கும் போது யாரும் முன்கூட்டியே பால் அதிகம் குடிக்க மாட்டாங்க. அதனால் நான் வந்து கொஞ்சமாக பாலை காய்ச்சி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாருக்கும் கொடுத்துட்டேன். பிடிச்ச மண் சட்டிலாம் நிறைய இருந்ததா, அதனால் மண் சட்டியும் பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கேன். மண் சட்டி பார்த்தீங்கன்னா இது வந்து நூற்றி முப்பது ரூபாங்க. சூப்பராக இருக்குல்லங்க, கொஞ்சம் பெருசாக இருக்குது. சின்னது வந்து ஒரு தொண்ணூறு ரூபான்னு நினைக்கிறேன். அடுப்பு வந்து நூற்றி தொண்ணூறுரூபா இரநூறுபா அந்த அளவு தான். இது வந்து அடுப்பில், அதாவது சிலிண்டர் இல்லை. சிலிண்டர் இல்லாததுனால நம்ம பக்கத்தில் யார்கிட்டயாவது சிலிண்டர் வாங்கினாலும் கொஞ்சம் கூடுதலாக காசு கொடுக்கணும். அதனால என்னென்னா அந்த காசை என்னன்னா நம்ம புதுசாக அடுப்பு வாங்கிக்கலாம் அப்படின்னு யோசித்து பார்த்து நான் அடுப்பு வாங்கிட்டேன். சிலிண்டர் வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இன்னைக்கு நான் வந்து அடுப்பு வாங்க போன இடத்துல எனக்கு பிடிச்ச மண் சட்டிலாம் நிறைய இருந்ததா, அதனால மண் சட்டியும் பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கேன். மண் சட்டி பார்த்தீங்கன்னா இது வந்து நூற்றி முப்பது ரூபாங்க. சூப்பராக இருக்குல்லங்க, கொஞ்சம் பெருசாக இருக்குது. சின்னது வந்து ஒரு தொண்ணூறு ரூபான்னு நினைக்கிறேன். அடுப்பு வந்து நூற்றி தொண்ணூறுரூபா இரநூறுபா அந்த அளவு தான் விலை வாங்கிட்டு வந்தோம். ரொம்ப நாள் ஆசைங்க எனக்கு அடுப்பு வாங்கி மண் சட்டியில் சமைச்சு சாப்பிட்ணும் அப்படின்றது ரொம்ப நாள் ஆசை. இடம் இல்லாததுனால செய்ய முடியல. ஆனாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வெளியில் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு ஆசை தீர சமைச்சு சாப்பிடலாம் அப்படின்ற மாதிரி நான் இன்னைக்கு வந்து அடுப்பு வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். அடுப்புக்கு வந்து முதல்ல மஞ்சள் குங்குமம் வச்சுப்போம். அதை மாதிரி அடுப்பு பற்ற வச்ச பிறகு கொஞ்சமாக பால் ஊற்றி காய்ச்சி பசங்களுக்கு கொடுத்துட்டு நம்ம எதுவாக இருந்தாலும் செஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி நினச்சிருக்கிறேன். இப்போது மண் சட்டி வாங்கிட்டு வந்தோம் இல்லையா, அந்த மண் சட்டியை இப்போ கொஞ்சமாக கற்பூரம் வச்சு ஃபஸ்ட்டு வந்து பற்ற வச்சுருவோம். பாலை பார்த்தீங்கன்னா பயந்துடுவீங்க, ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏன்னா மதியத்துக்கு சமைக்கும் போது யாரும் முன்கூட்டியே பால் அதிகம் குடிக்க மாட்டாங்க. அதனால் நான் வந்து கொஞ்சமாக பாலை காய்ச்சி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாருக்கும் கொடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பு வந்து எப்படி எரியுது பாருங்கள், நல்லா தக தகன்னு எரியுது இல்லைங்க, செம்மையாக இருக்குது. பால் நல்லா காய்ச்சி வந்துடுச்சு, எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டேன். அதை மாதிரி துவரம் பருப்பை அடுப்பில் வேக போட்டிருக்கேன். சிலிண்டர் வந்துச்சுன்னா பிறகு சிலிண்டரில் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் நான் இன்றைக்கி யோசித்து செலவோட செலவாக அடுப்பும் மண் சட்டியும் வாங்கிட்டேன். துவரம் பருப்பு நல்லா வெந்துடுச்சு பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. அதை மாதிரி அந்த பெரிய சட்டியில் சாம்பார் வச்சுருக்கிறேன். எப்பவும் போல் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, குண்டு மிளகாய் எல்லாமே போட்டு பெருங்காயத்தூள் போட்டு நல்லா அப்படியே வதக்கி எடுத்துக்கலாம். ஒருத்தராக வீடியோ எடுத்து ஒருத்தராக சமைக்கிறதுனால என்னென்னா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே ஒன்றாவே அப்படியே வதக்கி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த துவரம் பருப்பு நல்லா வெந்திருக்குது. இதை வந்து என்ன பண்ண போகிறேன், கரண்டியாலேயே மசிக்க போகிறேங்க. நான் இதை மிக்சிலலாம் அரைக்கிற மாதிரிலாம் இல்லை, ஏன்னா வெளியில் ஆக்கிறதுனால ஈஸியாக நம்மளால் என்ன சாப்பிட ருசித்து சாப்பிட முடியுமோ அந்த அளவுக்கு சாப்பிடலாம். கொஞ்சமாக புளி தண்ணி ஊற்றிக்கலாம் இந்த பருப்பு கூட.
நான் எப்போவுமே புளி தண்ணியும் காரத்தூளும் போட மாட்டேன். இன்றைக்கி வந்து புளி தண்ணியும் காரத்தூளும் போட்டு தான் இந்த சாம்பார் வெத்து சாம்பார் வச்சுருக்கேன். நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா அப்படியே கிடஞ்ச பிறகு புளி தண்ணி ஊற்றி ரெண்டு கலக்கு கலக்கிடலாம். வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம க மசிச்சு வச்ச பருப்பை அந்த வெங்காயம் தக்காளியோட சேர்த்துருவோம். நல்லா இருக்குல்ல, பார்க்கவே சூப்பராக இருக்குது பாருங்கள். அதுவும் இந்த மண் அடுப்பில் மண் சட்டியில் விறகுல அடாடா நல்லா இருந்ததுங்க, செமையாக இருந்தது. இது ஒரு அனுபவமாக இருந்தது. சிலிண்டர் இல்லாததுனால நல்லா துணிஞ்சு இந்த அடுப்பும் மண் சட்டியும் வாங்கிட்டு வந்துட்டேன். எதுக்குன்னா ரொம்ப நாள் ஆசை, சரி பரவாயில்ல அப்படின்ற மாதிரி யோசிக்காத வாங்கிட்டேன். சாம்பாருக்கு எப்போவுமே மீன் சூப்பராக இருக்கும் இல்லையா? இப்போ மீன் வந்து பொரிக்க போகிறோம். அது மாதிரி விறகு அடுப்பில் தான் பொரிக்க போகிறோம். சாம்பார் நல்லா கொதிச்சிடுச்சு. இறக்கி எட்ட வச்சிடலாம்னு நினைக்கிறேன். நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். இதை இறக்கிடுவோமா? அப்படியே மூடி போட்டுருவோம். இறக்கி தோசைக்கல் சூடாயிட்டு இருக்கு. நல்லா கொஞ்சம் எண்ணெய் சூடு பண்ணுவோம். நிறையா ஊற்றிக்கலாம், கொஞ்சம் தாராளமாக. மீன் மசாலா எல்லாமே நல்லா ஊறிக்கிட்டு இருக்கு. எண்ணெய் தாராளமாக ஊற்றிக்கலாம். நல்லா சூடாயிடுச்சு. இப்போ மீனை ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுடலாமா? அப்படியே ஒன்று ஒன்றா போட்டுவிடுவோம். இந்த மீன் வந்து கிளி மீன் சொல்லுவாங்க, நல்லாயிருக்கும். நீங்கள்லாம் மதியம் என்ன சமைச்சு சாப்பிட்ருக்கீங்கன்றத மறக்காமல் சொல்லுங்கள். இந்த சாம்பாருக்கு இந்த மீனும் சூப்பராக இருந்ததுங்க. அது மாதிரி இப்படி வெளியே உட்காந்து சாப்பிடலாம் அப்படின்னு நினைக்கும் போது இடி மின்னல் வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் வந்து யாரும் வெளியில் உட்காந்து சாப்பிடல. நாங்கள் எல்லாமே செஞ்சு முடித்து உள்ளே எடுத்துகிட்டு போயிட்டோம். நல்லா மொறு மொறுன்னு மீனை பொரிக்க வேண்டியதான் இன்றைக்கி. ரொம்ப பொறுமையாக பொரிக்கலாம், அவசரம் இல்லை. நல்லா திருப்பி போட்டுக்கலாம் பாருங்கள். நல்லா ஒன்று ஒன்றா திருப்பி போட்டுக்கலாம். ரொம்ப அவசரப்பட்டோம்னா அந்த மீனோட தோல் வந்து பேந்துடும். அதுவே ஒரு மீன் வந்து நல்லா சூடாகாததுனால மீன் வந்து பேந்துடுச்சு ஒன்று. நல்லா மொறு மொறுன்னு கருக கருக எடுப்போம். இந்த மீன் தான் தோலை பார்த்தீங்களா நல்லா பேந்துடுச்சு. ஏன்னா இது வந்து அந்த நெருப்பு படலை, அதனால் அப்படியே அமுக்கி விடுவோம். நல்லா அமுக்கி விடுவோம் பாருங்கள். நல்லா சூப்பராக அடுப்பு எரியுது பாருங்கள். பொறுமையாக அடுப்பு தீ வந்து படணும். ரொம்ப வேகமாக தீ வந்து வைக்கக்கூடாது. எல்லாத்தையுமே அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுருவோம் தட்டில். வேலை முடிஞ்சிடுச்சு. ரொம்ப ஈஸி தான் அடுப்பில் சமைக்கிறது, ரொம்ப ஈஸி. எல்லா பொருளும் கிட்ட இருந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டம் இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு வரணும்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவ்வளோதான்.
இருந்தாலும் இன்னைக்கு சிலிண்டர் இல்லைனாலும் அடுப்பு பற்ற வச்சாச்சு. இனி சிலிண்டர் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் இல்லைனாலும் பரவாயில்லைன்ற மாதிரி ஓட்டிக்க வேண்டியதான். கொஞ்சமாக சோறு போட்டுக்கலாம். நல்லா புதுசாக வாங்கிட்டு வந்த பெரிய மண் சட்டியில் சாம்பார் வச்சுருக்கேன். அந்த மண் சட்டிலேருந்து கொஞ்சமாக சாம்பார் எடுத்து ஊற்றிக்கலாமா? சின்ன வெங்காயம் போட்டு வச்சுருக்கேன். ரெண்டு மீன் எடுத்து வச்சுப்போம். நயன்தாரா குட்டி என்னடா அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அவ நல்லா சாப்பிட்டாங்க. வவ்வால் மீன் வந்து பொரிச்சு கொடுத்துருக்கேன். ஆனால் தோசை வேணும் நைட்டுக்கு எல்லாருக்கும். இந்த மீன் குழம்புக்கு வந்து தோசை இட்லி சூப்பராக இருக்குமா, அம்மா எங்களுக்கு வந்து தோசை செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. சரிம்மா, யாருக்கு சோறு வேணுமோ சோறு சாப்பிடுங்க, யாருக்கு தோசை வேணுமோ இட்லி வேணுமோ சாப்பிடுங்கன்னு சொல்லி இன்னைக்கு செம்மையான ஒரு மீன் குழம்போட மீன் பொரிச்சு நைட்டு சாப்பிட்டாங்க. செம்மையா இருந்தது உண்மையிலேயே. மழை வர இங்க கொஞ்சம் தூத்தல் போட்டுச்சா, அப்ப இந்த குழம்பு வந்து சுட சுட சாப்பிட்டா அப்படியே எப்படின்னா தேனாமிர்தமா இருந்துச்சு. நயன்தாரா குட்டிக்கு ரொம்ப ஜாலியா இருந்தது. அவளுக்கு ஒரே ஒரு மீன் வச்சு சோறு போட்டிருக்கேன். ஏற்கனவே பிரியாணி வந்து நிறைய அவளுக்கு கொடுத்து செரிமானம் ஆகலை. அதனால வந்து அவளுக்கு வந்து நான் எதுவுமே இன்னைக்கு வந்து நிறைய கொடுக்கல. கொஞ்சம் அப்படியே வயிறை காய போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வவ்வால் மீன் எல்லாத்தையுமே கடையிலேயே நான் வெட்டி வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த மீன் வந்து ஆயிரம் ரூபாய். என்னடா இவ்வளோ ரூபாய்க்கு வாங்கியிருக்கா அப்படின்னு நினைக்காதீங்க. ரொம்ப நாள் ஆகுதுங்க இந்த மாதிரி ஒரு நல்ல மீன் வந்து சாப்பிட்டு. அதனால தான் நான் இது வந்து ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கி வெட்டி எடுத்துட்டு வந்து இன்னைக்கு பசங்களுக்காக பொரிச்சு கொடுத்துருக்குறேன். எப்பவுமே எங்கள் பசங்க அம்மா ரவுண்டு மீன்மா ரவுண்டு மீனுன்னு கேட்பாங்க. அதனால அவங்களுக்காக இன்னைக்கு ஒரு நாள் மட்டும். இப்போ மீன் பொரிக்கிறதுக்கு எப்பவும் போல கொஞ்சமாக காரத்தூள் காரத்தூள் சேர்த்து பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கலாம். அது மாதிரி இஞ்சி பேஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்துப்போம். ரொம்ப ஈஸியாக பொரிச்சிட்டாங்க. நைட்டு நேரமாக இருக்குல்ல, அதனால் இஞ்சி வந்து எப்போவுமே மீன் பொரிக்கும் போது கொஞ்சம் கம்மியாக சேர்க்கணும். பூண்டு பேஸ்ட் வந்து கொஞ்சம் கூடுதலாக சேர்க்கலாம். பொரிக்கிற மீனுக்கு வந்து அரை எலுமிச்சம் பழ சாறு எடுத்துப்போம். நல்லா புழிஞ்சு எடுத்துப்போம். பாருங்கள், அப்படியே நல்லா அப்படியே நல்லா ஒரு சொட்டு கூட இல்லாமல் ஊற்றிடுவோம். நல்லா புழிஞ்சி விதையெல்லாம் எடுத்துருவோம். உப்பு சேர்த்துருக்கேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, காரத்தூள், தேவைப்பட்டால் கொஞ்சம் குழம்புத்தூள் போட்டுப்பேன். பிறகு நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன் பாருங்கள். இன்னும் கொஞ்சம் தூள் வந்து போடலாம். பசங்க ரொம்ப காரமாக இருக்கும் வேணாமான்னு சொல்லிட்டாங்க. அதனால் கொஞ்சமாக குழம்பு தூள் சேர்த்து மசாலாவை ஊற வச்சு இப்போ பொரிச்சாச்சு. பார்த்தீங்களா, தோசைக்கல் எண்ணெய் ஏற்கனவே சூடாக இருக்குது. அதில் எல்லா மீனையுமே எடுத்து ஒன்று ஒன்றா சேர்த்துருவோம். மீன் பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குல்ல.
சூப்பராக இருக்குங்க இந்த மீன். சாப்பிட்டு பார்த்துருக்கீங்களான்றதை சொல்லுங்கள் மறக்காமல். அதை விட இந்த தலை மீன் குழம்பு வச்சோம் பாருங்க, இந்த பொரிச்ச மீனை விட அந்த தலை தாங்க செம்மையாக இருந்தது. சாஃப்டாக இருந்தது. அந்த முள்ளெல்லாம் அப்படியே பஞ்சு மாதிரி இருந்ததுங்க. நல்லா இருந்தது. பக்கத்து அடுப்பில் அதை மாதிரி குழம்புக்கு சின்ன வெங்காயம் வடகம் போட்டு தாளித்து கருவேப்பிலை பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா அப்படியே கண்ணாடி மாதிரி வதங்கிட்டு இருக்கு. பொரிச்ச மீனுக்கு கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தக்காளி பழம் ஒரு மூணு தக்காளி பழத்தை சேர்த்து நல்லா வதக்கலாமா? நல்லா வதக்கலாம். நல்லா வதக்கி எடுத்துட்டேன். நயன்தாரா குட்டி பக்கத்தில் உட்காந்துருக்கா. அவள் வந்து அம்மா எனக்கு வந்து ரெண்டு மீன் கொடுங்கம்மா அப்படின்னு கேட்டால், அதெல்லாம் உனக்கு கொடுக்க மாட்டேன், ஒன்று தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். பொரிச்சு வச்ச உடனே எல்லாருமே சுட சுடவே இந்த பொரிச்ச மீனை கொஞ்சம் காலி பண்ணிட்டாங்கங்க. அது மாதிரி குழம்புக்கு வந்து இன்னைக்கு குழம்பு தூள் எல்லாமே தீந்துடுச்சு. ஆச்சி தூள் தான் வாங்கி இன்னைக்கு குழம்பு வச்சுருக்கேன். நல்லா இருந்தது, நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது. என்னைக்காவது ஒரு நாளைக்கு குழம்பு தூள் இல்லைன்னா கடையில் வாங்கி வச்சுக்க வேண்டியதான். இப்போ ஆச்சித்தூள் தான் வந்து குழம்பு தூள் குழம்பு வச்சுருக்கேன் பாருங்கள். மீன் நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். திருப்பி போடணும். நல்லா பொரியட்டும், நல்லா வேகணும். குழம்புத்தூள் நல்லா அப்படியே மொறு மொறுன்னு வருது பாருங்கள். குழம்புத்தூள் நல்லா சு அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அப்போ தான் புளி தண்ணி கரைச்சி நம்ம இந்த மசாலாவோட சேர்க்கணும். புளி தண்ணி நான் வந்து கொஞ்சம் கூடுதலாக எடுத்திருக்கேன். நான் நிறைய வைக்கலான்னு நினச்சேன் குழம்பு. கடைசியில் பார்த்தீங்கன்னா நைட் நேரமாக இருக்குது, அதனால் கம்மியாக தான் வச்சுருக்கேன். நல்லா அப்படியே கலக்கி விட்டுடலாம். வேணும்னா குழம்புத்தூள் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். வவ்வா மீன் தலை ரெடியாக இருக்குது. மீன் எல்லாமே பொரிச்சாச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். குழம்பு எப்படி கொதிக்குதுன்னு பார்க்கலாமா? நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ நம்ம தலை தலை மீன் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து குழம்போட சேர்க்கலாம். ஒன்று ஒன்றா எல்லா தலையுமே சேர்த்துருவோம் பாருங்கள். நல்லா இருக்குல்ல இந்த மீன் குழம்புல இந்த தலை தாங்க செமையாக இருந்தது. எல்லாத்தையுமே சேர்த்துருவோம். பொரிச்ச மீன் எடுத்து நம்ம தனியாக எட்ட வச்சுருவோம். சோறு அடுப்பில் வைக்கணும் இல்லையா, அதனால் வந்து நான் அரிசி களைஞ்சி வச்சுட்டேன். குழம்பு நல்லா கொதிச்சு மீன் நல்லா வெந்து வந்துடுச்சு. கொஞ்சமாக தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு அப்படியே வாசனையாக செம்மையாக இருக்கும். அதுக்காக தான் சோறு நல்லா வேக போகுது. நல்லா சூடாயிடுச்சு. அரிசி போட்டு குழம்பு நல்லா கொதிக்குதுல்ல. மாங்காய் கத்திரிக்காய் போட்டிருந்தா இன்னும் நல்லாயிருக்கும். மாங்காய் கத்திரிக்காய் வீட்டில் இல்லை, அதனால் வந்து வெறும் தலை மீனை போட்டு குழம்பு வச்சாச்சு. குழம்பு இறக்கி வச்சுக்கலாம்.
குழம்பு வந்து இறக்கி வச்சாலும் மண் சட்டியில் நல்லா கொதி வந்துக்கிட்டே இருக்கும் பாருங்கள். மீன் பொரிச்ச மீன் வந்து எல்லாமே காலி ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்த்தா தெரியும் நம்ம எவ்வளோ பொரிச்சோம், மீதி எவ்வளோ இருக்குன்றத. ஏன்னா சுட சுடவே எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டுறாங்க. சோறு நல்லா தலை தலைன்னு கொதிக்குது. நம்ம வந்து வடிக்கிற நேரமும் வந்துடுச்சு. வடித்து சூடாக எனக்கு மட்டும் சோறு. ஆனால் நான் சோறு போட்டு சாப்பிடும் போது எல்லாரும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆள் ஆளுக்கு ஒரு வாய் கொடுத்துருமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி தரேன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருக்குமே வந்து தோசை மாவு ரெடி பண்ணியிருக்கேன். இட்லி தோசை வேணும்னு கேட்டாங்களா, அதனால தோசை மாவு ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இப்போ சோறு நல்லா வெந்து சுட சுட இருக்கு. மீன் வர வர குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. அது மாதிரி கொஞ்சம் சோறு போட்டுக்கலாமா? மீன் குழம்பு தலை தலைன்னு அப்படியே நெய் மாதிரி இருக்குல்லங்க, பார்க்கவே அழகா இருக்கு. தோசை ரெடி ஆயிட்டு இருக்குது பாருங்க. இது எல்லாமே ரெடி பண்ணி நைட்டு வச்சாச்சு. இதுதான் எங்க வீட்டில் நைட்டுக்கு மீன் குழம்பு, தோசை, சோறு. உங்கள் வீட்டில் என்ன சாப்பிட்டீங்கன்றத கண்டிப்பாக சொல்லுங்கள். வாங்க எல்லாருமே வந்து சாப்பிடலாம். சுட சுட சோறை போட்டு கொஞ்சம் குழம்பு எடுத்து வச்சுருக்கேன். இருக்கிற நாலு தலையுமே எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா தலை மீன் வந்து ஒரு சிலருக்கு பிடிக்கும், ஒரு சிலருக்கு பிடிக்காது. இப்போ குழம்பு எடுத்து தட்டில் வச்சுப்போம். பொரிச்ச மீனும் சேர்த்துப்போம். எல்லாருமே வாங்க, ஆளுக்கு ஒரு வா ஊட்டி விடுறேன்னு சொல்லி கூப்பிட்டுருக்கேன். எல்லாரும் வரமான்னு சொல்லியிருக்காங்க. இப்போ கொஞ்சமாக அந்த தலை எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்கலாமா? சூப்பராக இருக்குங்க. அப்படியே பஞ்சு மாதிரி இருக்குது. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு வவ்வா மீன் குழம்பு. இன்னைக்கு இவ்வளோதான். அடுத்த நாள் என்ன சமைக்கிறேன்றதை பார்க்கலாம் வாங்க. கிழங்கு வடையும் கருவாட்டு குழம்பும் சூப்பராக இருந்ததுங்க. இட்லிக்கு காலையிலேயே வந்து இந்த மாதிரி தான் வந்து செஞ்சு கொடுத்துருக்குறேன். நயன்தாரா குட்டிக்கு கருவாடுனா ரொம்ப பிடிக்கும் இல்லையா, அவளுக்காகவும் ஒரு கருவாடை போட்டு மதியத்துக்கு சாப்பாடு தரமா அப்படின்னு சொல்லிட்டேன். இப்போது கிழங்கு வடைக்கு வந்து மரவள்ளி கிழங்கு சீவியாச்சு. கருவாட்டு குழம்புக்கு காய்கறிலாம் எடுத்து ரெடி பண்ணியாச்சு. புளி தண்ணி ஊறிட்டு இருக்கு. கருவாட்டு குழம்பு வந்து ரொம்ப ஈஸியாக வச்சுட்டேன். காலையிலேயே வந்து செய்யறதுனால ரொம்ப ரொம்ப ஈஸியாக காய்கறி எல்லாத்தையுமே கட் பண்ணி தூளை போட்டு குழம்புல கொதிக்க வச்சு கருவாடை போட்டு கடைசியாக தாளிச்சாச்சுங்க. அது மாதிரி மரவள்ளி கிழங்கு தொட்டுக்கிறதுக்காக கொடுத்தா முட்டை வேக போட்டு வேணுமா மதியத்துக்கு. சரி பரவாயில்ல, முட்டை வேக போட்டு வைக்கிற மதியத்துக்கு கருவாட்டு குழம்பு செஞ்சு சாப்பிடுங்க, அதாவது ஊற்றி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். இப்போ மரவள்ளி கிழங்கு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அரைச்சி கொஞ்சமாக வந்து பச்சரிசி மாவு போட்டிருக்கேன். மிளகா, பூண்டு, உப்பு, சோம்பு இவ்வளோதாங்க. நல்லா பிசைஞ்சுப்போம். நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம் பாருங்கள். காய்கறி எல்லாம் கட் பண்ணிக்கலாமா? முள்ளங்கியே தோல் எடுத்து அப்படியே கட் பண்ணுவோம், சீவிப்போம் அப்படியே.
எல்லா காய்கறியுமே அதிகம் வெட்டி எடுத்தாச்சு பாருங்கள். வாழைக்காய் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணியாச்சு. குழம்பு தூள் போட்டு மூணு பச்சை மிளகாய் போட்டு நல்லா குழம்பு கரைச்சி வச்சுருக்கேன். அதில் வந்து மெயினான விஷயம், கருவாட்டு குழம்புக்கு வெங்காயம் போட மாட்டோம். எல்லா காய்கறியுமே வெட்டியாச்சு. இன்னும் இருக்கிற வாழைத்தண்டு இருந்துச்சு, அதுவும் வெட்டி போடலான்னா குழம்பு கம்மியாக இருக்குது, காய்கறி வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால நான் வாழைத்தண்டு போடலை. வாழைத்தண்டு போட்டாலும் சூப்பராக இருக்கும் கருவாட்டு குழம்பு. இப்போது எல்லா காய்கறியுமே குழம்போட சேர்த்துருவோம். அதாவது புளி தண்ணி தூளோட கரைச்சி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வேக போடுவோம். இது கூட முருங்கைக்காய், தக்காளி பழம், மரவள்ளிக்கிழங்கு ஒன்று எடுத்து வச்சேங்க எனக்காக. அதை ரெண்டாக கட் பண்ணி குழம்புல போட்டிருக்கேன். கருவாட்டு குழம்புல மரவள்ளிக்கிழங்கு போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அந்த ரெண்டு பீஸுமே எனக்காக தான், மற்றவங்க யாரும் சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் மரவள்ளிக்கிழங்கு வடை ரெடி ஆகிட்டுருக்கு. குழம்பு வந்து அடுப்பில் வச்சு சிம்மில் வச்சுருவோம். இந்த தக்காளி பழத்தை அப்படியே நல்லா கரைச்சி விட்டுடலாமா? நல்லா கரைச்சிடலாம். தக்காளி பழம் நல்லா பழமாக தான் இருந்துச்சு. நல்லா நாட்டு தக்காளி பழம் தாங்க இன்றைக்கி ஆனால் கிடச்சிது. சூப்பராக இருந்தது இன்றைக்கி தக்காளி பழமே. தக்காளி பழம் எங்கள் ஊரில் வந்து ஒரு கிலோ எழுபது ரூபாய் விற்கிது. எண்ணெய் சூடாயிட்டு இருக்கு மரவள்ளிக்கிழங்கு வடைக்கு. கவலை கருவாடை தண்ணியில் போட்டுடலாம். நல்லா ஊறிட்டு இருக்கட்டும். கொஞ்சம் உப்பு தூசு எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் நேரம் ஊறுனுச்சுன்னா அது அப்படியே போயிடும். இன்னொன்று வந்து நம்ம வீட்டிலே காய போட்டதுனால நல்லாயிருக்கும் இந்த கருவாடு. கருவாட்டு தண்ணியிலே அப்படியே நல்லா கொஞ்ச நேரமாக ஊறட்டும். அப்போ தான் வந்து உப்பெல்லாம் இருந்தால் கொஞ்சம் அப்படியே போயிடும். இப்போது எண்ணெய் நல்லா சூடாயிட்டிருக்கு. கிழங்க, அதாவது மருளி கிழங்கு வடையை ஒன்று ஒன்றா போட்டுடலாமா? உங்களில் யாருக்கு இந்த மாதிரி மரவள்ளி கிழங்கு வடை பிடிக்குன்னு சொல்லுங்கள். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிருக்கலாம், கருவேப்பிலை போட மறந்துட்டேன். நல்லா எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா போட்டுருவோம். கருவாட்டு குழம்புனா எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஆனால் வந்து கீரை பெரட்டி வச்சுருக்கணும். அந்த கீரை இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப உயிராக இருக்கும் கருவாட்டு குழம்புல போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா. ஆனால் இன்றைக்கி மரவள்ளிக்கிழங்கு வடையோட முட்டை மதியத்துக்கு. இப்போ காலையில் இட்லிக்கு இந்த மாதிரி சும்மா சாப்பிட்றதுக்கு கிழங்கும் கொடுத்தாச்சு. இட்லி கூட இந்த வடையை சாப்பிடுவாங்க அப்படின்னு நினச்சா சுடும்போதே சுட சுட எல்லாருமே ஆள் ஆளுக்கு கொஞ்சம் பிரித்து எடுத்துகிட்டு போயிட்டாங்கங்க. ஆனால் நயன்தாரா குட்டி இந்த கிழங்கு சாப்பிட மாட்டா. அவளை அவள் வந்து கருவாடு குழம்பு கருவாடு பிசைஞ்சு சோறு மதியம் சூப்பராக சாப்பிட்டாங்க அவங்க. இதுதாங்க, இவ்வளோதான். மருளிக்கிழங்கு வடை வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி வந்து மருளிக்கிழங்கு சீவுறது தான் கொஞ்சம் கஷ்டம், சீவிட்டால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அது மாதிரி மருளிக்கிழங்கு வடைக்கு வந்து அரிசி மாவு, பச்சரிசி மாவு கொஞ்சமாக கலந்து போட்டோம்னா நல்லா ஒரு அப்படியே மொறு மொறுன்னு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வடை எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. நல்லா திருப்பி போட்டுக்கலாம்.
காலையிலேயே ஈஸியாக வேலை முடிஞ்சிருச்சு. நயன்தாரா குட்டி கருவாடை பார்த்தாலே அப்படியே நின்றுட்டே இருக்கிறா. எப்போ அம்மா வந்து குழம்பு வச்சு சோறு போடுவாங்க அப்படின்ற மாதிரி அவள் அவளுடைய வேலைக்கு நிற்கிறா. பசங்க என்னன்னா எப்போ அம்மா வந்து மரவள்ளிக்கிழங்கு வடையை தருவாங்கன்ற மாதிரி அவங்க எல்லாருமே ஒரு பக்கம் நிற்கிறாங்க. நான் வந்து எனக்கு மாம்பழம்னா ரொம்ப பிடிக்கும். அப்போ மாம்பழத்துக்கு நான் ரெடியாக இருக்கேன். இப்போ கருவாடு நல்லா கழுவி குழம்புல அப்படியே போட்டுடலாம். நல்லா எல்லா கருவாடுமே போட்டுட்டேன் பாருங்கள். மூடியை போட்டுருவோம். நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இப்போ எங்கள் வீட்டில் ஒருத்தருக்கு வந்து கருவாட்டு குழம்பு பிடிக்காது. அவங்களுக்கு இந்த குழம்பு நல்லா கொதிச்சுது கொதிச்சு வந்தது இல்லையா, அப்பயே அந்த காயோடு சேர்த்து அவங்களுக்கு தனியாக ஒரு குழம்பு எடுத்து வச்சுட்டாச்சு. அவங்களுக்கு பிடிக்காது, கருவாடெல்லாம் பிடிக்காது. அதனால அவங்களுக்கு தனியாக காரக்குழம்பு மாதிரி எடுத்து கொடுத்துட்டேன். அவங்க மதியத்துக்கும் காலைக்கும் அதையே வச்சு சாப்பிட்டாச்சு. இவ்வளோதாங்க இன்னைக்கு காலையில் எங்கள் வீட்டில் கருவாட்டு குழம்போட கிழங்கு வடையோட முடிய போகுது. குழம்பு வந்து தாளித்து ஊற்றிடுவோம். கொஞ்சமாக வடவும் கருவேப்பிலை போட்டுக்கலாம். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு பாருங்கள். சூப்பராக வாசனை செம்மையாக இருக்குது கருவாட்டு குழம்பு வாசனை. நீங்கள் கருவாட்டு குழம்புக்கு வந்து வெங்காயம்லாம் போடுவீங்களான்றதை சொல்லுங்கள். குழம்பு ரெடியாக இருக்குது. இப்போது என்னுடைய ரொம்ப பிடிச்ச மாம்பழம் மல்கோவா மாம்பழம். நீங்கள் இதை மாதிரி வெறும் வாயிலேயே, அதாவது சாப்பிட்றதுக்கு முன்னே மாம்பழம் சாப்பிடுவீங்களான்றதையும் மறக்காமல் சொல்லுங்கள். இன்றைக்கி இட்லிக்கு என்னடா இது இவ்வளவு காய்கறி முட்டை இதெல்லாம் வச்சு சாப்பிடுவீங்களான்னு தான் நினைக்கிறீங்க. எல்லாருமே ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்கங்க. ஒருத்தருக்கு உள் முட்டை பிடிக்கும், ஒருத்தருக்கு வெளி முட்டை பிடிக்கும். அப்போ அவங்களாம் என்ன பண்ணுவாங்க, மீதி மிச்சத்தெல்லாம் வச்சுருவாங்க. இதெல்லாம் யார் சாப்பிட்றதுன்னா நான் தான் சாப்பிடணும். எனக்கு பிடிச்ச மரவள்ளி கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன், முருங்கைக்காய், கருவாடு, ரெண்டு இட்லி. வாங்க எல்லாரும் சாப்பிட.